உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
திலீப் யாரு? இதுக்கு முன்னால் பார்த்துருக்கோமா? ச்சே, நம்மளை இப்படி நைட்டு தூங்க விடாமல் யோசிக்க வச்சுட்டாங்களே. சரி, மதுக்கு கால் பண்ணி கேட்கலாம், அவளுக்கு தெரியுமா என்னன்னு. ஹலோ, ஹேய், நம்ம ஃபைனல் இயர் படிக்கும்போது யாராவது நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? அடியே, இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி ஏண்டி என் உயிரை வாங்குற? நல்ல கனவுடி. ஏய் சொல்லு மது, அப்புறம் தூங்கலாம். ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. யாருன்னு சொல்கிறது? பேர்லாம் தெரிஞ்சால் ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து மது, நான் இப்போ கரண்ட்டை பேசினேன்னா கரண் என்ன சொன்னான்னா, இதாண்டி சொன்னான். என்னடி இது புது கதையாக இருக்குது? திலீப்பா? அப்படி யாரும் நான் அந்த பேரில் ப்ரப்போஸ் பண்ணலையேடி. ஆமாம் மது, நானும் ரொம்ப நேரமாக யோசிக்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, நீ என்ன பண்ணு, நாளைக்கு போ, கரண் சொன்ன மாதிரி அந்த வாசு கிட்ட போய் பேசி பாருடி. மது, எனக்கு மேரேஜில் இஷ்டமே இல்லடி, நான் போய் என்ன பேசுகிறது? எனக்கு மேரேஜ் எல்லாம் பண்ண வேணாம். அடியே, உன்னை போய் பேசிட்டு வான்னு தான் சொன்னேன், திலீப்பு கையால் தாலி கட்டிக்கோன்னு சொல்லலை. லூசு, போய் ஃபஸ்ட்டு பேசி பாரு. கரண் சொன்னால் அதில் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், ஸோ போய் பேசிட்டு வா, புரிஞ்சுதா? மது, நீயும் வா மது, ப்ளீஸ் மது. என்னது, நானா? நான் எதுக்கு? ப்ளீஸ் டி, வாடி, நீயும் வா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி சரி, நான் வரேன் வரேன். எத்தனை மணிக்குன்னு சொல்லு, அப்புறம் கிளம்பிட்டு கால் பண்ணு சரியா? நான் டேரெக்டாக அந்த பிளேஸ்க்கே வந்துடுறேன். சரி மது, thank you so much. அது சரி, கரண் ஏண்டி வாசுக்கிட்ட பேச சொல்கிறான்? அது திலீப்கிட்டே டைரெக்டாக பேசலாம்ல நீ? அட ஆமாம்ல, இதை நான் அவன்கிட்ட கேட்கவே இல்லையேடி. மேபி அந்த திலீப்பும் கூட வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓ, வருவாரா அவரும்? செல்லம், நீயா இவ்வளோ ஆர்வமாக கேட்குற வருவாரான்னு? அது அது வந்து அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி, நான் போய் தூங்குறேன், குட் நைட். ஏய் ஏய், எங்கே எஸ்கேப் ஆகுற பாத்தியா? சரி சரி, good night good night good night போடி. நம்ம தூக்கத்தை கெடுத்து இவ தூங்க போயிட்டாளா? இதுக்கு மேலே எங்கேயும் தூக்கம் வருது. ஐயையோ, யார் இந்த திலீப்பு? என்னை லவ் பண்ணுறானா? அதுவும் 3 இயர்ஸ் ஆவா? அப்புறம் என்கிட்ட சொல்லலை. கரண் மாமான்னு வேற முடிவே பண்ணிட்டான். அவ்வளோ நல்லவனா? அவனை பார்த்தே ஆகணும். எப்படி இருப்பான்?
யாரு?
கதவை திறடா நாயே.
ஏய், என்னடி காலையிலே வந்து தூங்க விடாம பண்ற? இரு வரேன்.
அந்த வாசுவை போய் பாருன்னு சொன்னேன்ல, எங்கே, எத்தனை மணிக்கு? எதுவுமே சொல்லலை.
அடி, நீயா கேக்குற?
ஆமாம், நான் தான் கேட்குறேன். வாசுவை எங்கே, எத்தனை மணிக்கு மீட் பண்ணணும்? சீக்கிரம் சொல்லு.
ஐயோ, இவளா இவளா பேசுறா? சரி, 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு. உன் ரூமுக்கு போ. நானே வந்து சொல்றேன்.
சரி, சீக்கிரம் சொல்லு.
ஐயோ, நம்பவே முடியலையே. இவன் என் அக்கா தானா? மிஸ்டர் திலீப், என் அக்கா உனக்கு தான் பாரு. அவளே உன்னை பத்தி தெரிஞ்சுக்க எவ்வளோ ஆர்வமா இருக்கா. உனக்கு நேரம் நல்லா இருக்கு மாம்ஸ். எங்கே என் மொபைல்? எங்கே என் மொபைல்? வாசு அண்ணாக்கு கால் பண்ணி ஃபர்ஸ்ட் இதை சொல்லணும்.
ஹலோ, யா கரண், சொல்லு.
அண்ணா.
சொல்லுடா, ஏர்லி மார்னிங் கால் பண்ணியிருக்க, என்னாச்சு, என்ன விஷயம்?
அண்ணா, ரேணு உங்களை பார்க்கணும்னு சொல்றா.
என்னடா சொல்கிற, ரேணுவா?
ஆமாண்ணா, நான் மாமா அவளை லவ் பண்றாருன்னு சொல்லிட்டேன் அவகிட்ட. அதான் அவ உங்களை பார்க்கணும்னு சொல்றா.
டேய், நான் என்னடா சொன்னேன்? நான் தான் சொல்ல வேண்டான்னு சொன்னேன்ல.
அண்ணா, சொன்னா புரிஞ்சுக்கோங்க. அவ மேரேஜுக்கு ஒத்துக்கவே மாட்டா. நான் இப்போ இதெல்லாம் சொல்லலைன்னா அவ மாமாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருப்பாளா? சொல்லுங்க.
அதுவும் சரிதான்டா. பட் திலீப் அவனை அவகிட்ட அவ லவ்வை சொல்லணும்னு நினச்சான்டா, அதான்.
அண்ணா, மாமா அவகிட்ட லவ்வை சொல்லணும்னு தான் நினைச்சாரு. சரி, பட் அவரே எதிர்பார்க்காத மாதிரி ரேணு போய் ப்ரப்போஸ் பண்ணா எப்படி இருக்கும்? மாமா எவ்வளோ ஹாப்பி ஆயிடுவாரு. இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்கும் அவருக்கு? சொல்லுங்க.
டேய் சூப்பர்டா. பட் ரேணு எப்படிடா அவனை ப்ரப்போஸ் பண்ணுவா?
அண்ணா, நீங்க அவகிட்ட மாமா பத்தி சொல்லுங்க. அவளை எங்க பார்த்தாரு, இந்த 3 இயர்ஸா என்ன நடந்துச்சு எல்லாம் சொல்லுங்க, சரியா?
சரிடா, அப்போ ரேணுவை 9 o'clock அந்த ஒரு குட்டி கதை காஃபி ஷாப்புக்கு வர சொல்லிடு, சரியா?
சரிண்ணா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கண்டிப்பா அவளே மாமாவை பிடிக்கும். அவ வந்து நான் திலீப்பை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவா பாருங்க.
சொன்னா சந்தோஷம்தான். கண்டிப்பாக அவளுக்கு பிடிக்கும்டா. திலீப்பை பிடிக்கலன்னு இதுவரை யாரும் சொன்னதே இல்லை. சரிடா, நான் போய் கிளம்புறேன். நீ ரேணு கிட்ட சொல்லிடு, சரியா?
சரிண்ணா, பாய். சரி, இந்த விஷயத்த ரேணுட்ட போய் சொல்லுவோம்.
ஏய், என்னடி அதுக்குள்ள ரெடி ஆயிட்ட?
ஆ சரி, எங்கே மீட் பண்ணணும் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
பாரா, என் அக்காக்கு அப்படி என்ன அவசரம்?
டேய் சொல்லுடா.
சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவே?
சொல்லாட்டி போ, நான் யாரையும் பார்க்கணுன்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் என் ரூமுக்கு போகிறேன்.
ஏய் ஏய், சும்மா சொன்னேன்டி. வாசு அண்ணா வந்து உன்னை அந்த குட்டி கதை காஃபி ஷாப் 9 o'clock வர சொன்னாரு. நீயும் கரெக்டாக டைமுக்கு போயிரு, சரியா?
ஓ, அந்த குட்டி கதை காஃபி ஷாப்பா? இந்த காஃபி ஷாப்புக்கு தானே நாங்கள் ரெகுலராக போகிறோம்.
ஆமாண்டி, அங்கே தான் போயிட்டு வா. ஈவினிங் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், உன் முடிவை தெரிஞ்சுக்க.
அதை தான் நான் நேற்றே சொல்லிட்டேன்ல, எனக்கு இப்போ மேரேஜ் பண்ணுற ஐடியா இல்லைன்னு.
சரி சரி, அதை போயிட்டு வந்துட்டு சொல்லு, நான் நம்புறேன்.
போயிட்டு வந்ததுக்கப்புறமும் நான் இதை தான் சொல்லுவேன். பே.
பார்க்கலாம் பார்க்கலாம், பார்த்து போயிட்டு வாடி.
இவன் எங்கே போகிறான் சாப்பிடாம கொள்ளாம? டேய்.
ஆ, அம்மா.
எங்கடா போறா அவன் இவ்வளோ காலையில்? சாப்பிட கூட இல்லை, ஆஃபீஸ் கூட இந்த டைமுக்கு கிடையாது. எங்கே வேகமாக போகிறா?
யாரு எங்கே போறா லக்ஷ்மி?
என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்?
அதானே, எப்படி தெரியும்?
உனக்கு சொல்லாமல் அவள் எங்கேயும் போக மாட்டா. ஒழுங்கா சொல்லு, எங்கே போகிறா?
கோவப்படாத லக்ஷ்மி, அவன் சொல்லுவான். எங்கடா போறா அவ, சொல்லேன்.
உங்க மருமகனை பத்தி தெரிஞ்சுக்க போறாளே.
நம்ப முடியலையேடா.
நம்ப முடியலையேடா.
நம்புங்க மாம் அண்ட் டாட்.
அப்போ என் பொண்ணு கண்டிப்பாக மேரேஜுக்கு ஒத்துப்பா. I am very happy.
Me too Naveen, நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஏன்டா சிரிக்கிற?
அப்பா, ஒரு பையன் தான் பொண்ணை லவ் பண்றான்னு தெரிஞ்சா அவனை மிரட்டி என் பொண்ணை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பட் then பொண்ணை லவ் பண்றான், அதுவும் ஃபாலோ பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும் அவன் லவ் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிற ஒரு பேரண்ட்ஸ் நீங்க தான்.
டேய், அதெல்லாம் டைம் பாஸ்க்கு லவ் பண்ணிட்டு சுத்துறாங்க பாரு, அவங்கள மிரட்டலாம். என் மாப்பிள்ள தங்கம்டா. ரேணு ஒத்துக்க மாட்டா தெரிஞ்சு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காரு. இவரை விட நல்ல மாப்பிள்ளை நான் எங்கடா போய் தேடுறது? எனக்கு தெரியும் அவர் ரேணுவை நல்லா வச்சு பார்த்துப்பாரு, உள்ளங்கையில் வச்சு தாங்குவாருன்னு. அதுவும் அவர் அம்மாவும் அப்பாவும் கூட ரேணுவை ரொம்ப பாசமாக அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்கடா.
ஆமாம் Naveen, they both are very caring and வாசுவும் ரேணுவை தங்கச்சியாக நினைக்கிறாரு. இதை விட என்ன வேணும்? என் பொண்ணு அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சூப்பர் போங்க, நான் சும்மா தான் அப்படி சொன்னேன். நீங்க பாராட்டு மழை பொழிஞ்சிட்டீங்களே.
பின்ன இருக்காதா?
பின்ன இருக்காதா?
எனக்கு மாமாவை பார்க்கணும் போல இருக்கு.
எனக்கும் தான்டா, மாப்பிள்ளைய நேரில் எப்போ பார்ப்போன்னு இருக்கு.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம். என் பொண்ணு ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு சம்மதிக்கட்டும். இப்போ ரெண்டு பேர் சாப்பிட்டு கிளம்புங்க.
அட ஆமா, டைம் ஆச்சு.
அட ஆமாம், டைம் ஆச்சு.